ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு வினாடி வினாவில் மூன்று அடுத்தடுத்த சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா கூட்டல் முப்பது கழித்தல் இருபது பூஜ்ஜியம் மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் கழித்தல் இருபது பூஜ்ஜியம் கூட்டல் முப்பது எனில் வெற்றி பெற்ற குழு எது? முழுக்களின் வரிசை மாற்றி கூட்ட இயலுமான்னு கேட்டார். ரெண்டுத்தில் எந்த குழு வெற்றி பெற்றது, அதுக்கப்புறம் இது வரிசையை கூட்டி மாற்ற இயலுமான்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அப்போ நம்ம இது கூட்டி பார்க்கலாம் எவ்வளோ ஆன்சர் வருதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஏ பெற்ற மதிப்பெண்கள் நம்ம கூட்டலாம். அப்போ பாருங்கள், மூன்று சுற்றுகளில் சுற்றுகளில் குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் is equal to, இது பாருங்கள் மூணு நம்பர் கொடுத்துக்கிறாங்களா, அதனால நீங்கள் ரெண்டு நம்பராக கூட்டுங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ரெண்டு கூட்டிட்டு அதுவும் அடுத்தது மூணு. அப்போ பெரிய ப்ராக்கெட் கூட்டல் முப்பது கூட்டல் கழித்தல் இருபது அதுக்கப்புறம் கூட்டல் பூஜ்ஜியம், இந்த மாதிரி கூட்டலாம். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், இது முப்பது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் இருபது, மறுபடியும் கூட்டல். அப்போ முப்பதில் இருபது போச்சுன்னா எவ்வளோ, பத்து கூட்டல் பூஜ்ஜியம், அப்போ பத்துன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அடுத்தது வந்து இது அடுத்த குழு பிக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், மூன்று சுற்றுகளில் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இது பாருங்கள், பெரிய ப்ராக்கெட் கழித்தல் இருபது, அதுக்கப்புறம் கூட்டல் பூஜ்ஜியம், அதுக்கப்புறம் கூட்டல் முப்பது. பாருங்கள், இது கழித்தல் இருபது இருபது தான் வரும் கூட்டினீங்கன்னா. அப்போ கழித்தல் இருபது, இது கூட்டல் முப்பது. பாருங்கள், முப்பதில் இருபது போச்சுன்னா பத்து. அப்போ இதுக்கும் ஆன்சர் என்ன வருது, பத்து. அப்போ ரெண்டுமே சமமா? அப்போ ரெண்டுமே சமம்னா இது எந்த பண்புனா சேர்ப்பு பண்பு தானே. மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க, மாற்றி மாற்றி எழுதினா கூட அதே ஆன்சர் தான் வருது. அதனால இது சேர்ப்பு பண்பு. அப்போ இது கீழே என்ன எழுதுறாங்கன்னா, இங்கு குழு ஏ பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் குழு பி பெற்ற மதிப்பெண்கள் பெண்கள் சமம்.
எனவே இரு குழுவும் வெற்றி பெற்ற குழு ஆகும். அப்போது இது எந்த ப பண்பு நிறைவு செய்யுதுன்னா சேர்ப்பு பண்பு, முழுக்களின் கூட்டல் சேர்ப்பு பண்பு. அப்போது அது எழுதிக்கோங்க, முழுக்களின் கூட்டல் சேர்ப்பு பண் சேர்ப்பு பண்பினை நிறைவு செய்யும். அப்போ எனவே முழுக்களை வரிசை மாற்றி கூட்ட இயலும். அதுதான் இங்கே கேட்டுக்கிறாங்க, வரிசை மாற்றி கூட்ட இயலுமான்னு கேட்டுக்கிறாங்களா, அதனால வரிசை மாற்றி கூட்ட இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அஞ்சாவது இதோட முடிஞ்சிச்சு.